பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. இந்த நேரம் வந்து கொஞ்சம் மிச்சம் சிக்கலான டைம். ஒன்று தூக்கம், நன்று பசி, சாப்பிடாம இருக்கீங்க. அந்த வகையில எனக்கும் உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஃபால் இருபத்தி மூணாவது வசனத்துல என்ன சொல்றான்னா, வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன், அதாவது அவர்களிலே அல்லாஹு தாலா நலவை நாடியிருந்தால் ல அஸ்மஅஹும், நல்ல விஷயங்களை கேட்க செய்திருப்பான். அந்த வகையில இறைவனால நலவு நாடப்பட்டவர்கள் என்கின்ற விடயத்தை முதல்ல நாம் என்ன செய்யணும், ஜெரிக்கிற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். ஏனென்றா இப்ப மதீனாவை எடுத்துக்கொண்டா தமிழ் பேசுற முஸ்லீம்கள் நாம மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எத்தனை பேருக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு பார்த்தா எந்த இடத்துல முப்பது பேர் இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்கோம். இவ்வளவு பேருக்குன்னா கண்ணியத்துக்குரியவர்களே, இறைவனால நலவு நாடப்பட்டவர்கள் என்கின்ற ஒரு ஒரு விடயம். அதே போல இந்த மஜ்லிசுல் இல்ம், இப்படிப்பட்ட இந்த மஜ்லிசுகள்ல மலக்குமார்கள் என்ன செய்வாங்கண்டா, யார் யார் இருக்காங்கிறத பதிவு செய்வாங்க. பதிவு செஞ்சுட்டு இறைவனிடத்துல கொண்டு போவாங்க. இது புகாரியில வர சஹீஹான ஹதீஸ். இறைவனிடத்துல கொண்டு போவாங்க. கொண்டு போய் இந்த லிஸ்ட்டை கொடுத்தோன்னா அல்லாஹு தாலா சொல்லுவான், இந்த மஜ்லிசுல் இல்ம்ல யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய அனைவர்களுடைய பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன், சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். உடனே மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்கண்டா, யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுக்கு வந்த ஆக்கள்ல எல்லாரும் கேட்க வரல. இப்ப நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு எல்லாரும் வரல, அதுல ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களே தேவைக்காக வந்தாங்க. ஒன்று யாரையாவது மீட் பண்ண வந்திருப்பாங்க, அல்லது வேறு ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருப்பாங்க. அப்ப இவர்களுடைய நிலை என்ன? அப்ப அல்லாஹு தாலா சொல்லுவான், அவர்கள் இந்த மஜ்லிசுல் இல்முக்கு வந்ததுக்காக வேண்டியே அவர்களுடைய பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சபையில் நாம் கலந்து கொண்டாலே எமக்கு பாவ மன்னிப்பு என்கின்ற விடயத்தை நாம் முதலில் புரிந்து கொண்டோம்.
அதே போல எமக்கு கிடைத்த இது ஃபழ்ல், சிறப்புங்கிறது நம்ம என்ன செய்யணும், மூணாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நிஅமத் ஒன்றைக்கு சிறப்புங்கிற ஒன்றைக்கு ஃபழ்ல். நிஅமத்துங்கிறது முஸ்லிமுக்கும் கிடைக்கும், அதே மாதிரி ஒரு காஃபிருக்கும் கிடைக்கும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அவனுக்கும் உணவளிப்பான், எமக்கும் உணவளிப்பான். ஃபழ்லுங்கிறது சிறப்புங்கிறது அல்லாஹு தாலா யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு கொடுப்பான். அந்த வகையில எமக்கெல்லாம் இந்த சபையில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எம்முடைய தலைப்பு என்னண்டா, முஜாஹதத்து நஃப்ஸ், உளப் போராட்டம். யஹ்யா இப்னு முஆத் அர்-ராசி என்கின்ற ஒரு இமாம் சொல்லுகிறார்கள் ரஹிமஹுல்லா, ஆதாவுல் இன்சான் சலாசா, மனிதர்களுடைய எதிரி மூன்று விதமா இருக்காங்க. ஒன்று வந்து அவனுடைய இந்த துன்யா உலகம், அதே போல ஷைத்தான், அதே போல என்னுடைய நஃப்ஸு. இந்த மூணும் இல்லாட்டி நம்ம என்ன செய்வோம்? அதாவது இந்த மூணுடைய ஆஹ் இடையூறுகளும் தலையீடும் இல்லாட்டி நம்ம நல்லவர்களா இருப்போம். இந்த மூணும் இருக்கிறதால என்ன செய்யறோம்? நல்ல விஷயங்களை செஞ்சு கொள்ள இயலாம சில இடங்கள்ல தடுமாறுகின்றோம், சில இடங்கள்ல பாவத்தை செய்யறோம். இதுதான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப சைத்தானுடைய எதிரி மூணு பேர்கள். ஒன்று உலகம், சாரி அதாவது மனிதர்களுடைய எதிரி மூன்று பேர், ஷைத்தான், இந்த உலகம், அதே போல என்னுடைய நஃப்ஸ் உள்ளம். முஜாஹதத்து நஃப்ஸ் இந்த என்னண்டா, எமக்கு இந்த மூன்றாலையும் கிடைக்கின்ற இடையூறுகள், ஷைத்தான், உலகம், நஃப்ஸ், இந்த மூன்றாலையும் வருகின்ற இடையூறுகளை தாண்டி நம்ம ஒரு நன்மை செய்வதற்காக ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம். அதே போல ஒரு பாவத்தை விடுறதுக்கும் ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம். இந்த முயற்சி தான் என்ன? முஜாஹதத்து நஃப்ஸ், உளப் போராட்டம். நல்லா விளங்கிக்கணும். இந்த ஷைத்தான், உலகம், நஃப்ஸ் இந்த மூன்றையும் தாண்டி ஒரு நன்மையான விஷயத்தை செய்யறதுக்கு ஒரு எஃபோர்ட் ஒன்று போடுவோம். சில சமயம் பாவம் ஒன்று வரும் நம்ம கிட்ட, அந்த பாவத்தை தட்டி கழிச்சிட்டு போவோம். இதுதான் முஜாஹதத்துன் நஃப்ஸ். அந்த வகையில அல்லாஹு தாலா சூரா அல் அன்கபூத் அறுபத்தி மூணாவது வசனத்துல சொல்றான் என்னண்டா, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யாரெல்லாம் எங்களுடைய விடயத்தில் முயற்சி எடுக்கிறார்களோ, செய்யணும்னு சொல்லி ட்ரை பண்ணி மிச்சம் கஷ்டப்பட்டு அல்லாஹுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறார்களோ, லநஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நாங்க என்ன செய்வோம்? எங்களுடைய வழிகளை திறந்து கொடுப்போம், அவர்களுக்கு நேர் வழியை காட்டுவோம். ஆகவே முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், முயற்சி செய்யாமல் கொஞ்சம் நம்ம கஷ்டப்படாமல் சொர்க்கம் செல்லலாமான்னு கேட்டா இல்ல. ஏனென்றா அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல முன் சென்றவர்கள் கஷ்டப்பட்டது போல அவர்கள் இந்த உலகத்தில் எடுத்த முயற்சியை நாம் எடுக்காமல் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் சொர்க்கம் சென்றுவிட முடியுமா என்ற தோணியில் அல்லாஹு தாலா பல இடங்கள்ல கேட்கிறான். ஆகவே கஷ்டப்படாமல் நாம் ஒரு இபாதத்தை செய்யறதோ அதே மாதிரி ஒரு பாவத்தை விடுறதோங்கிறது கஷ்டப்படாமல் அது இம்பாசிபிள், முடியாது. சின்ன ஒரு கஷ்டம் உண்டு படத்தான் வேணும். எந்த அளவுக்குண்டா இந்த மஜ்லிஸ்ல நாம இருக்கோம், ஜும்மாவை தொழுதுட்டோ இன்னும் சாப்பிடையும் இல்லை, சிலருக்கு நித்திரை வரும். இப்ப இதெல்லாம் தாண்டி நம்ம இந்த விஷயத்துல கலந்து கொள்ளணும், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஒரு முயற்சியோட எடுக்கும் இருக்கமா இல்லையா? இதுதான் முஜாஹதத்து நஃப்ஸ். நல்ல ஒரு உதாரணம். அதே போல இன்னொரு உதாரணம் சொல்ல போனா, இப்ப நம்ம சாப்பிடுவோம், சாப்பிடறதுக்கு பின்னால அசர் தொழுகை இருக்கும். சிலருக்கு அசருக்கு பின்னால தூங்கணும் போல இருக்கும். ஆனா அதாவது சாப்பிட்ட உடனே அசருக்கு முன்னால இடையில அசர் தொழுகரிக்கு தூக்கமும் வரும். என்ன செய்யறது? நல்ல ஒரு தூக்கம் கொண்டு வரும். அவர் ஜமாத்துல நம்ம கலந்து கொள்ளணும்னு சொல்லி அந்த தூக்கத்தை விட்டு அல்லாஹுக்காக சென்றார் என்றால் அதுதான் என்ன முஜாஹதத்துன் நஃப்ஸ். இதான் விஷயம், நம்ம தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே கஷ்டப்படாமல் நமக்கு எதுவும் நடக்காது என்கின்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சிலர் உண்மையிலேயே என்ன நினைக்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்ரா மியராஜ் போன மாதிரி நம்ம என்ன செய்யணும், சுபவுக்கு வரணும், லுஹருக்கு வரணும், ஜமாத்துல கலந்து கொள்ளணும், நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைக்காங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன இஸ்ரா மியராஜ் போனது நமக்கு தெரியும், அல்லாஹு தஆலா அவர்களை எடுத்தான். அதே மாதிரி நாமளும் எந்த கஷ்டமும் படாமல் ஜமாத்துல கலந்து கொள்ளணும். இப்ப சுபஹு வந்து உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஆஹ் தூக்கத்தை விட்டு எழுந்து போறோம். என்ன இதுல நம்மளோட தோட்ஸ் என்னண்டா, கஷ்டப்படாம போகணும். அது ஏழுமா? அது இயலாது. நம்ம ஒரு எஃபோர்ட் ஒன்று போட்டுத்தான் ஆகணும். கஷ்டப்பட்டு நீங்க என்ன செய்யணும், தூக்கத்தை விடணும், எழும்பணும், போகணும். இப்ப கூழ் காலம் வர இதெல்லாம் கடந்து போனீங்கன்னா நாம் எந்த அளவுக்கு கஷ்டத்தை எதிர்நோக்குகிறோமோ, எந்த அளவுக்கு உளப்போராட்டத்தை நாம் செய்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு கூலி என்ன செய்யும், பன்மடங்காக கிடைத்து கொண்டே இருக்கும். அதே போல நம்ம இன்றைக்கு ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவோம், யூடியூப், இதே போல இன்னும் நிறைய சோசியல் மீடியாஸ் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, எத்தனையோ பேர் பயான் பார்க்கணும்னு சொல்லி போய் படம் பார்த்தாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உண்மையிலே ஒரு நல்ல நோக்கத்துல நம்ம பயான் பார்க்கணும், ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கணும் உள்ளுக்கு போய் உள்ளுக்கு போனா என்ன வரும், பயான் வரும். நம்ம போனது கீழே என்ன வரும், கீழே நிறைய இருக்கும், மூவிஸ் இருக்கும், சாங்ஸ் இருக்கும். அப்ப பயானை பார்க்க போய் ஒரு முழு படத்தை நைட்ல பார்த்தாக்கள் இருக்கு. என்ன விஷயம்டா, இவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போனார், ஆனா முஜாஹத்து நஃப்ஸ் என்ன செய்யல. அது ஒரு சோதனை சகோதரர்களே. இப்ப நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போவோம், ஆனா அதுக்கடையில் ஒரு கெட்டது ஒன்று வாரது என்ன, அது செய்யல. இந்த உலகம் அப்படித்தான். நம்ம தாண்டி நம்ம அதை தாண்டி அந்த நல்ல விஷயத்தை கேட்டுட்டு ஓஃப் ஆக்கிட்டு போறோம்டா, அதான் என்ன முஜாஹதத்துன் நஃப்ஸ். இப்ப முஜாஹதத்துன் நஃப்ஸ் இல்லாம ஒரு நல்லதை செய்யறதாக இருந்தாலும் முடியாது. அதே போல ஒரு கெட்ட விஷயத்தை விடணும்னாலும் அதுவும் முடியாது. முஜாஹதத்து நஃப்ஸ் கட்டாயம் என்ன நம்ம செஞ்சே ஆகணும். நிறைய பேர் பிரச்சனை, நிறைய பேர் என்னண்டா ஒரு அமலை செஞ்சாங்கண்டா அப்படியே செஞ்சுட்டே போறது. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு ஒரு பயான் ஒன்று கேட்கிறோம்டா, இப்ப இன்றைக்கு அசர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சுபகுட சுன்னத்து, அதே மாதிரி மகரிப்ட சுன்னத்து, இஷா, துஹர் எல்லா சுன்னத்தையும் தொழுது, வித்திரு தொழுது, இரவு தொழுக தொழுது, எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு நாள் தொழுகிறது. நாலாவது நாள் என்ன செய்யும், சைத்தான் வருவான். அந்த மூணு நாலு நாள் சைத்தான் விடுவான் அவங்கள செய்ய சொல்லி. ஏன் விடுறானுண்டா, நாலாவது நாள் அவன் என்ன செய்யணும், உங்களை வழிகெடுக்கணும். வழிகெடுக்கிறதுக்காக நாலாவது நாள் ஒரு தோட்ஸ் வரும் நமக்கு, மூணு நாள் செஞ்சிட்டோம் தானே, இனி நம்ம தான் முஸ்லீம், அப்ப நம்ம என்ன செஞ்சிட்டோம், திருந்திட்டோம். அப்ப நம்ம அஞ்சாவது நாளும் செய்யலாம், இன்றைக்கு மட்டும் செஞ்சுட்டு என்ன செய்வோம், நாளைக்கு திருப்பி கண்டினியூ பண்ணுவோம்ன்ற ஒரு எண்ணம் வரும். அது எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். ஆனா நாலாவது நாள் ஒரு ஜமாத்தை விடுவார், ரூம்ல தொழுகிறது, வீட்டுல தொழுகிறது. அதே போல இப்ப சுபக விட்டோம்னா லுகருக்கு என்ன எண்ணம் வரும்டா, சுபக விட்டுட்டோம் தானே, லுகரையும் என்ன செய்வோம், ரூம்ல தொழுவிக்குவோம், ஆஹ் அசர்ல இருந்து போவோம் இன்ஷா அல்லாஹ். அசரும் எப்படியோ விடுபாடும், அது ஒரு வேலை வரும், இல்லாட்டி வீட்டை பிஸி ஆகும், ரூம்ல ஏதாவது வேலை இருக்கும், தூக்கம் போகும், எப்படியோ விடுபாடும்.
அப்ப இன்னொரு தோட்ஸ் வரும், அங்கே மகரிப்பும் இஷாவும் தானே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சுபாவில இருந்து என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம், திருப்பி பழைய மாதிரி மாறுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இது ஏழுமா? இந்த நிலைமைய நானும் அனுபவிச்சிருப்பேன், நீங்களும் என்ன செஞ்சிருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. இது யார வேலைன்றாரு? சைத்தாண்ட வேலை. சைத்தான் மூணு நாள் உங்களை செய்ய விட்டுட்டு நாலாவது நாள் என்ன செய்வான், பிடிப்பான். அஞ்சாவது நாள் சந்தர்ப்பம் கிடைக்காது நமக்கு. ஏன்னா நாலாவது நாள் விட்டுட்டோமே, கோட்டை விட்டுட்டோமே, அஞ்சாவது நாள் விடுவோம், ஆறாவது நாள் விடுவோம், கொஞ்ச நாள் அப்படியே போவோம். வேற ஒரு எண்ணம் வரும், இன்ஷா அல்லாஹ் எல்லா பிஸியையும் முடிச்சிட்டு எல்லா வேலையை முடிச்சிட்டு திருப்பி என்ன செய்யணும், ஸ்டார்ட் பண்ண ஒரு எண்ணம் வரும். ஆனா ஸ்டார்ட் பண்ணு படாது. இடையில அவர் என்ன செஞ்சிட்டார், முஜாஹதத்து நஃப்ஸுங்கிறத விட்டுட்டார், கண்டினியூ பண்ணல. அது இதான் நடந்துச்சு. அப்ப என்ன செய்யணும்டா, ஒரு அமலை நம்ம தொடர்ந்து செய்யணும்டா முஜாஹதத்து நஃப்ஸ் என்ன கட்டாயம் செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அஹப்புல் அமால் இலல்லாஹி, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் எதுண்டா அதுவமுகா இன்கல்ல, குறைவாக இருந்தாலும் என்ன செய்யணும், கண்டினியூவா இருக்கணும். குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியை நம்ம செய்யணும். அப்போ ஒரு ஆர்வத்துல நம்ம அதிகமா செஞ்சு கடைசியில இயலாம போகாம, உதாரணத்துக்கு முதல் ஆண்டு நல்லா கூடியா செஞ்சு ரெண்டாவது நாள் டயர்ட் ஆயிடுவார். நிறைய பேர் தஹஜத் தொழுது சுப விட்டார்கள். தஹஜத்தை தொழுவுற நைட்டுக்கெல்லாம் நின்று தொழுவு போட்டு சுப ஜமாத்தும் இல்லை ஒன்றும் இல்லை, எட்டு ஒன்பது மணிக்கு கிளம்புறாரு. அப்ப இவர் நிலைமை என்ன, ஒரு ஃபர்ல விடுறதுக்கு ஏற்கனவே ஒன்றை செஞ்சது அது என்னண்டா, நம்ம ஒரு ஆர்வத்தை உரமா காட்டி கூடுதலா காட்டி ஒரு ஃபர்ல என்ன செஞ்சிடும், விட்டுரும். இதுவும் சைத்தாண்ட வேலை தான். அப்ப என்னன்னா நம்ம பிளேன் பண்ணணும் கொஞ்சம். இப்ப ஒரு இபாதத்தை நம்ம செய்யணுமாக இருந்தால் கூட செய்யறது பிரச்சனை இல்லை, நீங்க வேற விளங்கக்கூடாது. நம்ம கட்டம் கட்டமா நமக்கு ஏழுமான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யணும், நம்மள கூட்டிட்டு வரணும். இப்ப ஃபர்ஸ்ட் அன்றைக்கு நம்ம ரெண்டரை காய் தொழுகிறோமா நைட்ல, ஓகே தூங்குங்க, சுபவுக்கு டைமு கிளம்புங்க. அடுத்த அன்றைக்கு நமக்கு நாலு நாள் இது நாலு ரக்கா தொலையலுமா, தொழுங்க, சுபவுக்கு கிளம்புங்க. சுபகு மிஸ் ஆயிடக்கூடாது. ஒரு சுண்ணத்தை செய்ய போய் பரல என்ன செஞ்சிடக்கூடாது, விடக்கூடிய நிலைமை வராமல் இபாதத் செய்யற விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் நம்ம நம்மளை பிளேன் பண்ணி தான் செய்யணும். ஏண்டா சைத்தான் உங்களை ஒரு பாவத்தை செய்ய வச்சுத்தான் வழிகெடுக்கணுங்கிறது இல்லை, ஒரு நன்மையை செய்ய வச்சும் என்ன செய்வான், வழிகெடுப்பான். அவன் பல வருஷமா பல ஆண்டு காலமாக இறைவனுடைய எதிரி, எமக்கு எதிரி, அவனுடைய வேலையை மனுஷர்கள் என்ன செய்யறது, வழிகெடுக்கிற ஏதோ ஒரு வகையில என்ன செஞ்சிடான், சிம்பிளா செஞ்சுட்டு போயிடுவான். ஆகவே அப்படி நம்ம இபாதத் விஷயத்துல அதிகமா ஆர்வம் காட்டி கோட்டை விடாம நம்ம இயலுமான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிளேன் பண்ணி என்ன செய்யணும், செஞ்சுட்டு போகணும்.
ஆஹ் நான் ஏற்கனவே கூறியது போல முஜாஹதத்து நஃப்ஸ் இல்லாம ஒரு நன்மையையும் செய்ய இயலாது, பாவத்தையும் விட இயலாது. ஆஹ் நிறைய பேர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, இன்றைக்கு கேட்டா நாளைக்கு இருக்கணும். ஒரு சகோதரர் என்ன செய்யறாருன்னா, இப்போ அவருக்கு ஒரு காசு தேவை, துவா செய்யறாரு அல்லாட்ட, எல்லாம் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு வழி ஏற்படுத்து அப்படின்னு. தோட்ஸ் எப்படி இருக்கின்ற பாருங்க. காலையில எழும்பி லாச்ச திறந்து பார்க்காரு, உள்ளு காசு இருக்காண்டு. அப்ப என்ன எண்ணம்டா, அப்படி வந்து இருக்கணும் லாட்சில காசு அப்படின்ற எண்ணம். அப்படி நடக்குமா எங்கேயாவது? இல்லையே. ஒரு கஷ்டம்னு துவா கேட்டா அல்லாஹ் தஆலாவுக்குரிய வழிகள் என்ன செய்வான், பல கோணத்திலையும் திறந்து தருவான். அதுதான் விஷயம். லாட்ச திறந்து பார்த்து காசு இருக்கான்னு பார்க்கலாமா? இல்ல, அது இயலாது. அப்படித்தான் நிறைய பேர் நினைக்கிறேன்னா, சுப கிளம்பும் போது நம்ம எங்க இருக்கணும், பள்ளிவாசல்ல இருக்கணும்னு நினைக்கிறது. அப்படி இயலாது. கஷ்டம் வரும், துன்பம் வரும். ஷைத்தான் வழிகெடுக்கிறதுக்கு என்ன செய்வான், ட்ரை பண்ணிட்டே இருப்பான். ஆகவே சகோதரர்களே, ஆஹ் நிறைய விஷயம் செல்லணும் கொண்டு வந்தேன். நம்மளோட டைம் என்ன, ஏழு நிமிஷம் தாண்டி போயிட்டு. எனவே இபாதத் செய்யும் போதும் அதே போல பாவத்தை விடுகின்ற விஷயத்திலையும் முஜாஹதத்து நப்சோட, அதே போல மிக முக்கியமாக பிளேன் பண்ணி எமக்கு இயலுமான அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த இபாதத் செய்யற விஷயத்துல ஆர்வம் காட்ட வேண்டும் என்று எனது இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.